இருக்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனது அளப்பெரும் கருணையை நம் மீது பொழிய செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தந்த ஒரு மிக பெரும் அருள் என்னவென்றால், அவனிடத்தில் நாம் கேட்டு பெறக்கூடிய அளவிலே நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் தொடர்பை ஏற்படுத்துகிற விதத்திலே துவா செய்யக்கூடிய வழிமுறையை அடியார்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அல்லாஹ் நம்முடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். நமக்கு என்ன தேவை என்பதை பார்க்கிறான். அனைத்து நலவுகளையும் அவன்தான் தருகிறான். நலவுகளினுடைய ஒட்டுமொத்தமும் அவன் பக்கம் இருக்கிற போது நாம் அவன் பக்கம் தேவையாகிறோம். அவனது அடியார்களாக நாம் இருக்கிறோம் என்கிற போது அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்கிறோம், அதற்காக நம்முடைய கரங்களை உயர்த்துகிறோம் என்றால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். என்னுடைய அடியார் புரிந்து வைத்திருக்கிறார், அவர் செய்த பாவங்களுக்கு நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை உள்ளத்தில் உறுதி கொண்டு என்னிடத்திலே தௌபா செய்கிறார் அந்த அடியார் என்று மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பெருமை பாராட்டுகிறான். அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை அல்லாஹும் எதிர்பார்க்கிறான். அடியார்களில் யார் யாரெல்லாம் அதிகமாக துவா செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இது அடியார்களுக்கு மாற்றம். நம்ம யார்கிட்டையாவது ஒரு தேவைக்கு போய் கேட்டா ஒன்னு ரெண்டு தடவை கேட்கும் போது ஒரு முகச்சொலிப்பு வரும், என்ன திரும்ப திரும்ப வந்து கேட்கிறார். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலாவினுடைய குணம் என்னவென்றால், நாம் கேட்கவில்லை என்கிற போது அவன் கோபித்துக் கொள்கிறான். நான் தான் அனைத்தையும் தருகிறேன் என்கிற போது, துவா செய்வதற்குண்டான அனைத்து வாசல்களும் திறக்கப்பட்டு இருக்கிற போது, துவா செய்யாமல் இந்த அடியார் இருக்கிறார் என்று கேட்காமல் இருக்கிற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா கோபித்துக் கொள்கிறான். ஏனென்றால் அனுதினமும் நம்முடைய அனைத்து விதமான வசதிகளையும் அவன்தான் செய்து தருகிறான். அதற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதற்கு வலக்க ஷுக்குர் என்று நாம் நம்முடைய துவாக்களில் சேர்த்தவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் ஓதியவர்களாக, நம்முடைய அனைத்து விதமான இம்மை மறுமையினுடைய துவாக்களை நாம் கேட்க வேண்டும் என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். நாம் அதிகம் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தேவை என்று வருகிற ஒரு மனிதரிடத்திலே, பணியாளிடத்திலே கூப்பிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருக்காக உணவை கொடுத்துவிட்டு அப்படியே ஒரு ஓரத்தில் ஒளிந்து கொள்வார்கள்.
அந்த மிஸ்கின் வந்தவர் இருக்கிறாரே, என்ன செய்கிறார், என்ன துவா செய்கிறார் என்பதை பார்த்துவிட்டு அதே துவாவை அவருக்கு திருப்பி செய்துவிட்டு, நான் கொடுத்த சதக்காவுக்கு நான் நன்மையை அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேன். நாம் கொடுத்த சதக்காவிற்கு பகரமாக துவா என்பது இல்லை. ஒருவரிடத்துல துவாவை எதிர்பார்த்து நாம் சதக்கா செய்வது முடிவது முடியாது. அதை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய சதக்காவினுடைய நன்மை அதோடு முற்று பெற்றுவிடும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள், இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருகிறார்கள் எப்படி என்றால், ஒரு மனிதனுக்கு நாம் சதக்கா செய்கிறோம் என்றிருந்தால் அவர் துவா செய்தால் அவருக்கு பகரமாக நாம் துவா செய்து விட வேண்டும். நாம் மற்றவருக்காக துவா செய்கிற போது இருக்கக்கூடிய ஏராளமான நன்மைகள் குறித்து குர்ஆன் ஹதீஸ் நமக்கு பேசுகிறது. முதலில் சொல்ல வருவது, நாம் மற்றவர்களுக்கு நமக்கும் சரி இம்மை மறுமையினுடைய தேவைக்காக அல்லாஹ்விடத்திலே தினந்தோறும் நாம் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும், துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானது. நம்மள்ட்ட யாராவது வந்து எனக்காக நீங்க துவா செய்யுங்க என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நான் செய்கிறேன் என்று சொல்வதற்கு பகரமாக அப்போதே ஒரு துவாவை செய்து விடுவது. பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவானாக என்று உடனே அதற்கான துவாவை செய்து விடுவதுதான் அந்த அமானிதத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா நேரத்திலேயும் அந்த துவா என்பது மிக பெரும் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் நமக்கு தருவான் என்கிற அந்த ஆதரவோடு எந்த நேரத்திலேயும் நாம் துவா செய்கிறோம், ஆனால் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே என்று நாம் அதிருப்தியான சூழலுக்கு போய்விடக்கூடாது. அல்லாஹ் மீது நாம் அதிருப்தி கொண்டு விடக்கூடாது. அல்லாஹ் தருவான் என்கிற பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நிச்சயமாக அந்த துவா கபூல் ஆகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படாத சோதனையா? மீன் வயிற்றிற்குள் போகிறார்கள். பல இருள்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அந்த இருளிலிருந்து, அந்த சோதனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்று நாம் சொல்வோம். ஆனால் துவாவின் மூலமாக, அல்லாஹ்வுடைய நினைவின் மூலமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தால் வந்தார்கள். அவ்வளவு பெரிய சோதனைகளுக்கு பிறகும் அதிலிருந்தும் மீண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாம் செய்கிற துவா என்பது நிச்சயமாக அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படாத நோயா, அவர்கள் அனுபவிக்காத கஷ்டமா? எவ்வளவு பெரிய மிக பெரும் சோதனையை, நோயை அனுபவித்தார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா செய்தார்கள். அந்த துவாவை நாம் ஏற்றோம் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அதுபோல் எண்ணற்ற நபிமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொண்ணூறு வயதை கடந்ததற்கு பிறகு அவர்கள் கேட்கிற துவா என்ன? எனக்கு குழந்தையை தருவாயா? நான் பலகீனமாகிவிட்டேன், எலும்புகள் எல்லாம் பலகீனம் அடைந்து விட்டது, என்னுடைய மனைவியும் மலடியாக இருக்கிறார், நான் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி வாய்ப்பில்லை என்கிற நிலையிலும் கூட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்தான். அந்த நேரத்தில் குழந்தையை தந்தான். விரக்தியின் சூழலுக்கு நாம் நிச்சயம் போகக்கூடாது என்பதை நபிமார்களுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அதை விட ஒரு நல்ல வார்த்தை சொல்ல முடியாது. என்னவென்றால், நீங்கள் செய்யக்கூடிய துவா என்பது அது விதியையும் மாற்றும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுகிற போது விதியை இரண்டாக பிரிக்கலாம். ஒரு வகை என்னன்னா, அந்த விதி எழுதப்பட்டதை மாற்றவே முடியாது, அது அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். இன்னொன்னு என்ற என்னவென்றால், அந்த விதி என்பது எழுதப்பட்டிருக்கும், நாம் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சா அதை மாத்தணும்னு சிலதை அல்லாஹ் வச்சிருப்பான். அதற்காக அது தயாராக இருக்கும், காத்திருக்கும். எப்போது நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோமோ அப்போது அந்த விதியை அல்லாஹ் மாற்றுவான். இவர் துவா கேட்டால் நான் அந்த விஷயத்தை மாற்றி கொடுப்பேன், அவருக்கு நலவாக மாற்றி தருவேன் என்று சில விஷயங்களை அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருப்பான். அப்படிப்பட்ட விஷயங்களை மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நம்முடைய கவனத்திற்குரியது. பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா நிச்சயமாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் சரி, மரணித்ததற்கு பிறகும் சரி, அது அசரை பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்பது ஹதீசுகள் நமக்கு சொல்லித் தந்ததாக பார்க்கிறோம். ஒரு சஹாபி அபு உசைத் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார், என்னுடைய பெற்றோர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டார்கள், மரணித்து விட்டார்கள். மரணித்து விட்ட என்னுடைய பெற்றோர்களுக்காக நான் செய்யக்கூடியது கடமைகள் என்று இருக்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததற்கு பிறகு நாம் என்ன கடமைகள் அவர்களுக்காக செய்ய வேண்டும் விளக்குகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஸ்ஸலாத்து அலைஹிமா, முதலாவது அவர்களுக்காக நாம் துவா செய்வது. இரண்டாவது வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது. இன்னும் மூன்றாவது சொன்னார்கள், அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறார்களோ சமூகத்தில் நான் தருவேன், நான் செய்வேன் என்று வாக்குறுதிகளை செய்திருப்பார்கள் அல்லவா, அந்த வாக்குறுதிகளை நாம் நிறைவேற்றுவது நம்முடைய பெற்றோர்களுக்காக. நாலாவது சொன்னார்கள், அவர்களினுடைய உறவு முறைகளை நாம் பேணுவது. ஐந்தாவது, அவர்களுடைய நட்பு வட்டாரங்களை நாம் மதிப்பது, கண்ணியப்படுத்துவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை சொன்னார்கள். பெற்றோர்கள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததற்கு பிறகும் கூட இந்த ஐந்து விஷயங்களை செய்ய வேண்டும்.
அப்போ நாம் அல்லாஹுக்காக ஒரு அமலை செய்துவிட்டு பெற்றோர்களுக்காக கேட்கிற துவா என்பது இருக்கிறதே, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதஅ அமலுஹு, ஒரு மனிதர் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய அனைத்து அமல்களும் முற்று பெற்று விடுகிறது, முடிவடைந்து விடுகிறது, மூன்று விஷயத்தை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஒன்றை சொன்னார்கள். பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் கேட்கிற துவா இருக்கிறதே, அது நிச்சயமாக அவர்களுடைய பெற்றோர்களுடைய மரணத்திற்கு பிறகும் அவர்களிடத்திலே போய் சேரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சில பேருக்கு நாளை ஆகிரத்துல அந்தஸ்துகள் உயர்த்தி கொடுக்கப்படும். அவருக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு அந்தஸ்துகள் எனக்கு தரப்படுகிறதே, எதனால் என்று அவர் கேட்கிற போது சொல்லப்படும், பிஇஸ்திக்ஃபாரி வலதிக லக், உனக்காக உன்னுடைய பிள்ளைகள் செய்த அந்த பாவ மன்னிப்பு இருக்குத, அதனாலதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு உயர் அந்தஸ்துகள் கொடுக்கப்படுகிறது என்று பெற்றோர்களுக்கு சொல்லப்படும் சுவனத்தில் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே. அப்போது நாம் செய்கிற துவா என்பது அது பெற்றோர்களுக்கு போய் சேரும், அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் அவர்களுடைய உயர் அந்தஸ்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெல்ல தெளிவாக உணர்த்துகிறது. நாம் செய்கிற துவா ஒருபோதும் வீணாகாது, ஒருபோதும் நாம் துவண்டு போகவே கூடாது. எவ்வளவு ஆண்டுகள் கேட்டாச்சு, அது நிறைவேறலையே, அது கைகூடலையே, அது வந்து சேரவில்லையே, இது வராதா என்று நாம் ஒரு விதமான விரக்திக்கு போகவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் முஸ்லிமின் யதுஉ லைஸ பிஇஸ்மின் வலா பிகதீஅத்தி ரஹ்மின். ஒரு மனிதர் துஆ செய்கிறார், அவர் பாவம் செய்யறதில்லை, பெரும் பாவங்கள் எதுவும் செய்யறதில்லை. இது வந்து துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக முக்கியமான நிபந்தனை. நாம பெரும் பாவம்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம், அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று புலம்புவதில் அர்த்தம் இல்லை. பாவத்தை விட்டும் கைவிட்டவர்களாக, பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிறோம். இது முதல் கண்டிஷன். அவர் பாவத்தை செய்யாதவராக. இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உறவை துண்டிக்காத நிலையிலே, சொந்தங்களிடத்திலே சண்டை போடாத நிலைமையிலே ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் அந்த துஆ ஒருபோதும் வீணாகாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் தெளிவாக விளக்கினார்கள். இம்மா ஐ யுஅஜ்ஜில லஹு தஅவத, ஒன்று அவருடைய துஆ என்பது உடனடியாக பதில் தரப்படும். பல பேர் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம், துஆ செய்கிறோம், உடனே அல்லாஹ் தஆலா அந்த கவலையை போக்கிவிட்டான், நான் கேட்டதை உடனே தந்து விட்டான். அப்படி சில அடியார்களுக்கு பல வேளைகளில் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். இரண்டாவது, அந்த துவாவை கபூல் செய்யாமல் அதை ஆகிரத்தில் அப்படியே பத்திரப்படுத்தி வைத்திருப்பான்.
ஆகிரத்துல அந்த மனிதர் நாம் செஞ்ச அந்த துவா கபூல் ஆகாத துவாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அல்லாஹ் கணக்கிட்டு அதற்கு பெருமளவு நன்மையை தருகிற போது அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த மனிதர் யோசிப்பார், நம்முடைய எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமே இருந்திருக்கணுமே, ஏன்னா அவ்வளவு அந்தஸ்துகள் நன்மைகள் இதற்காக தரப்படுகிறதே, நாம் கேட்ட அந்த துவாவுக்காக கொடுக்கப்படுகிறதே. ஏனென்றால் துவா என்பதும் அது அது ஒரு வணக்கம், அது ஒரு இபாதத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது ஒரு மனிதனுடைய துவா என்பது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லை என்றால் ஆகிரத்தில் அது பத்திரப்படுத்தப்பட்டு அவருக்கான நன்மைகள் அவருக்கு வழங்கப்படும். மூன்றாவது நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படி இல்லை என்றால் ஒரு மனிதர் துவா செய்கிறார், அந்த துவாவின் காரணத்தினால் அவருக்கு வர இருந்த சோதனை முசீபத் என்பது அவரை விட்டும் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் செய்கிற துவா என்பது அது ஒருபோதும் வீணாகாது. அல்லாஹுக்கு பிடித்தமான அமலாக இருக்கக்கூடிய அந்த துவாவை அதிகம் அதிகம் செய்து இறை நெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Dear brothers, today I will speak about a very special gift that Allah gives us, dua. Dua means calling Allah, asking Allah and speaking to Allah. It is not just a word from our tongue, but it is a cry of the heart. When we make dua, we are showing our weakness and we are showing that only Allah has power to help us. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, dua is worship. That means when we make dua, it is not a small thing. It is a form of ibadah like salah, fasting or giving zakat. Dua in the Quran, Allah told us in the Quran, call upon me, I will answer you. This is a clear promise. Allah never breaks His promise. If we call Him, He listens. Maybe the answer come fast, maybe it come later, or maybe Allah gives something better than what we asked. And if not in the world, then in the hereafter we, we, we will find the reward of every dua. Dua is very important for every Muslim. Dua brings us closer to Allah. Dua gives peace to the heart. Dua removes our worries and fears. Dua protects us from harm. Dua gives us home. Dua gives us hope in difficult times. Even if nobody helps us, Allah is always ready to listen. We can make dua at any time and in any place. Allah is always near. But the Prophet Muhammad sallallahu Wasallam told us about some special times when dua is more accepted. After every salat, in sujood, in the last part of the night before Fajr, on Fridays, when it rains, while fasting, at the time of iftar, when traveling, these times. These are special times, but even outside these times Allah listens. We can call Him while walking, sitting or lying down. When we make dua, we should begin the praising Allah and sending salawat on Prophet Muhammad sallallahu alaihi wasallam. As with, ask with a clean heart and full trust. Be humble, sometimes even crying in front of Allah. Repeat our duas many times. Always believe that Allah will answer. End with a salawat again. We can ask Allah for everything, for health, knowledge and good life, for our parents, teachers and friends, for protection from sins and shaitan, for Jannah and safety from Jahannam, for the whole Ummah, people who are suffering. The Prophet Muhammad sallallahu alayhi wasallam said, we can even ask Allah for small things like salt for food. Nothing is small, too small for Allah. Our Prophet sallallahu alaihi wasallam always made dua in the morning, in the evening, before sleeping, after waking up, before eating, after eating, before traveling. And in every situation, we showed us that a true Muslim's life is a full of dua. My dear brothers, dua is a key to success. If we want forgiveness, we ask Allah. If we want happiness, we ask Allah. If we want Jannah, we can ask Allah. So never stop making dua. Make it with love, with trust and with hope. Remember, dua can change dignity. May Allah make us people who always remember Him, who always raise our hands in dua, and may Allah accept all our prayers. Ameen. Ya Rabbal Alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.